வளையல் அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு கொஞ்சம் நிலவு கொஞ்சம் நெருப்பு ஒன்றா சேர்ந்தால்.
Thank you so much.
வணக்கம் ரோகளே, welcome back my channel. நான் தான் உங்கள் mr.sumith. நான் இப்போ எங்கே நிற்கிறேன், யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய கலைஞர் மூன்று பேர் வந்து பிரான் நடக்கக்கூடிய பிரம்மாண்ட ஒரு இசை நிகழ்ச்சிக்கு வரையினோம். உண்மையிலேயே அதில் குறிப்பாக மூக்குத்தி முருகன் வர்றார். அந்த மூக்குத்தி முருகன் உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய ஃபேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாலையிலிருந்து சாதித்த கலைஞனும் கூட. அதோட பார்த்தீங்கன்னா ஈழத்தை பற்றி நிறைய பாடல்கள் படிச்சிருக்கிறார். கடந்த காலங்களையும் சமூக வலைதளங்களில் அந்த பாடல் வந்து மிக வைரலாக இருந்தது, அந்த ஈழத்தை பற்றி படித்த பாடல். உண்மையிலேயே அவருக்காகத்தான் இன்றைய தினம் வந்திருக்கிறேன். அவருடைய வரவேற்புக்காக. அவர் ஈழத்தை பற்றி என்ன சொல்கிறார் என்ற பற்றி தான் அந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். அவரை பார்த்தீங்கன்னா இன்னும் பல்வேறுபட்ட சூப்பர் சிங்கர்ஸ்லேருந்து பல்வேறு கலைஞர்கள் இந்த இசை நிகழ்ச்சிக்காக வந்து நினைக்கிறோம். யார் யார் வர்றாங்க, எப்படி இந்த இசை நிகழ்ச்சி இருக்க போகுது என்று பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு பாருங்க. அப்புறம் தொடர்ந்து போகிற வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
போடலாமா?
ஒரு ஒரு ஆளுக்குள்ள போடுவோம். ஒரு ஒரு ஆள். நீங்களா? Hi. Thank you so much.
Okay, வாங்க. இங்கே வாங்க சஞ்சனா, இங்கே இதுக்கு வாங்க கொடுக்க.
இது வந்து செகண்ட் டைம் ஸ்ரீலங்கா வர ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்ததில் நிறைய பேர் பார்த்து நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு வெற்றி அண்ணா, பிரசாத் அண்ணா, சுஜிதா ஆண்டி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் ஸ்ரீலங்கா வந்தாலே எப்போவுமே எனக்கு ஒரு ஹாப்பி ஆகிடும். ஸோ ஸ்கூல் ஸ்டடீஸ் ஹோம்ஒர்க்ஸ்லாம் அதை மறந்துட்டு இங்கே வந்தாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நிறைய என்ஜாய் பண்ண போகிறேன். meghana meghana அண்ணா, meghana அக்கா, கார்த்திக் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இவங்க கூட ஜாலியாக பாட போகிறோம். எங்கே பாட போகிறோம்னா முருகன் மூர்த்தி ஆலயம்ல தான் பாட போகிறோம். ஸோ மறக்காமல் வாங்க, ஈவினிங் நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லோரும் பாட போகிறோம். ஸோ meghana meghana குட்டி அண்ட் கார்த்திக் அண்ணா மட்டும் வரப்போதில்ல, கல்பனா கல்பனா மேம் இவங்கெல்லாம் வர போகிறாங்க. ஸோ ஜாலியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இன்னும் யாரோட வந்த நீங்கள்?
எங்கள் அம்மாவோட வந்து
உங்களோட அம்மா வந்த நீங்கள் என்ன?
மற்றது வந்து முதல் தரம் நீங்கள் வேற நாங்கள் இன்டர்வியூ எடுத்து நாங்கள் செகண்ட் டைம் எப்படி உங்களோட உறவுகள் வந்து உங்களை கூப்பிடுவீங்கன்னு சொல்லி அதே மாதிரி வந்துருக்கீங்களே என்ன? எப்படி அதே பேண்டோட படிக்க போறீங்களாக்குமே இன்றைக்கும்?
ஆமாம், ஸ்ருதிலயா பேண்ட், வெற்றி அண்ணா பேண்டோட தான் கம் கொலாப் பண்ண போகிறோம்.
எப்படியான பாட்டுகள் நாளைக்கு இன்றைக்கு பின்னரும் எதிர்பார்க்கலாம் ஷோவில்?
உங்களோட ஃபேவரட் சாங்ஸ் எல்லாமே வைபான சாங்ஸ், உங்களுக்கு டான்ஸ் பண்ணுறதுக்கான சாங்ஸ் எல்லாமே பாட போகிறோம். எல்லாருமே அந்த மாதிரி ஒரு ரிதமிக் சாங்ஸ் தான் எடுத்திருக்காங்க.
எங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று படிக்கணும்.
என் கனவே எவனோ ஒருவன் என் இரவில் ஒளிவா தருவான், வான்மழை போல் உயிரில் கரிவான், தினம் நான் விரும்பும் வகையில் பொழிவான், என் இதழை எவர் தந்து மாயாது, இனிப்பார் கடல் அலை என்று மோயாது, அந்த நான் மண்ணிலே கொஞ்சம் நிலவு கொஞ்சம் நெருப்பு ஒன்றா சேர்ந்தால் தேகம்.
ஓகே, தேங்க்யூவா. வணக்கம் meghana.
ஹலோ, நான் நான் உங்கள் சூப்பர் சிங்கர் meghana சுரேஷ்.
எப்படி நீங்கள் ரெண்டாம் தரம் பாருங்கன்னு நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துக்கு.
மூணாவது வந்து நினைக்கிற கரெக்ட் தெரியாது.
ஆ,
ஆமாம் ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். இங்கே இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம் இன்னைக்கு நடக்க போகிற.
இந்த என்ன நிகழ்வுக்காண்டி வந்து நிற்கிறீங்க?
நாங்கள் வந்து பிரான்
பிரான் பற்று.
பிரான் பற்று பெரிய வளவு முருகன் டெம்பிளில் இன்றைக்கி ஈவினிங்கில் எங்களோட கன்சர்ட் நடக்க போகுது. ஸோ நானும் சஞ்சனா அக்கா, கார்த்தி அண்ணா எல்லாரும் சேர்ந்து உங்களோட ஃபேவரட் பாட்டெல்லாம் நாங்கள் பாட போகிறோம்.
ஓகே, மற்றது வந்து நீங்கள் உங்களோட இன்ஸ்டாவில் வந்து நல்ல ரீல்ஸில் ரீல்ஸ் டான்ஸ் எல்லாம் பண்ணி பாட்டுகள் போடுற நீங்கள் தானே?
போடுறோம்.
ஏதாச்சும் டான்ஸ் பண்ண முடியுமா இப்போ உங்க உங்களால்?
இப்போ வேண்டாம், நம்ம இன்னைக்கு ஸ்டேஜில் நிறைய டான்ஸ் பாட்டெல்லாம் இருக்கும்.
ஸ்டேஜில் பார்ப்போம். ஓகே, அந்த நீங்கள் இந்த இது சூப்பர் சிங்கரில் வந்து தூதுவளை இலையரைச்சி ஒரு பாட்டு ஒன்று படிச்சீங்களானே, அந்த பாட்டை உங்களால் படிக்க முடியுமா இப்போ?
ஆமாம்,
Few line
இன்னைக்கு பண்ணிக்கலாமா? இன்னைக்கு ஈவினிங்கில் பாடலாமா?
அப்படியா? சரி சரி, ஓகே
அது அப்போ பாடுறோம். சரி.
ஓகே,
ஓகே.
few lines ரெண்டு வரி.
எங்களுக்காண்டி இப்போ ஏதாவது ஒரு பாட்டு பாடிங்க, ஏதாவது ஒரு பாட்டு.
ஆ சரி, அப்போ அந்த பாட்டை பாடு.
ஆ சரி.
தூதுவளைய அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா, துண்டாமணி விளக்க துண்டி விட்டு எரிய வச்சு முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா, அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரொம்ப ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
Okay, thank you.
வணக்கம், நான் தான் உங்களுடைய சூப்பர் சிங்கர் கார்த்திகேயன் பேசுகிறேன். ஸோ இலங்கையில் எனக்கு இதுதான் முதல் முறை. ஸோ வந்த உடனே வந்து இலங்கை மக்களோட அன்பு வந்து லைக் அப்படியே தெரியுது. ஸோ எஸ், இந்த ஈவெண்ட் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, பிரான் பற்று பெரிய வளவு ஆஹ், முருகன் மூர்த்தி கோயிலில் மகோத்சவ, அது என்னது, மகோத்சவ விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த ஈவெண்ட்டில் like super singers and Zee Tamil வந்து நிறைய Singers வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வந்து பாட வந்திருக்கோம்.
Okay.
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இல்லை?
எங்களுக்காக ஒரு பாட்டு.
பாட்டு.
ஆ.
ம். இளையவளின் இடைவொரு நூலகம் படித்திடவா பனி விழும் இரவுகளாயிரம், இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன, என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாது வங்கக்கடல், என்னை ஏந்தக்கூடாதென கையோடு சொல்லாது புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் வீழ்ச்சியே, எனக்கு நீ உனைத்தர எதற்கு ஆராய்ச்சியே, உனை விட வேறு நினைவுகள் ஏது, ரோஜா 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 ரோஜா. Thank you.
Thank you.